இந்த உலகத்திலே இந்தியால மட்டும்தான் பாத்தீங்கன்னா அதிகமான பழமை வாய்ந்த கோயில்கள் இருக்கு அதுவும் அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற இன்ஜினியரிங் லாஜிக் அது மட்டும் இல்லாமல் நிறைய டைம் டிராவல் பார்க்க போறோம் கோயில்ல எப்படிதான் கட்டியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு முழுசா பாருங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அப்படி இந்த வீடியோல முதல்ல பார்க்க போறது பிரகதீஸ்வர் கோயில் தஞ்சாவூர்ல இருக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின எந்த ஒரு கட்டிடமான எந்த ஒரு கோவில் இன்னைக்கு வரைக்குமே பேசப்பட்டுகிட்டு இருக்கு இதுல முக்கியமான காரணம் என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்பது டன்னான மேலே இருக்கிற அந்த ஒரு கோபுரத்தை அறுபத்தி ஆறு மீட்டர்ஸ் இருக்கிற அந்த ஹைட்டில் போய்ட்டு எப்படி வைக்க முடிஞ்சது அப்படின்ற ஒரு அதிசயமான கேள்வி தான் இந்த ஒரு கோவிலை கட்டுறப்ப பதினொன்றாவது செஞ்சுரியில் எந்த ஒரு மிஷின் டூல்ஸோ எந்த ஒரு டெக்னாலஜி எதுவுமே கிடையாது ஏன் ஒரு சின்ன டார்ச் லைட் கூட அந்த காலத்தில் இருந்திருக்காது ஆனால் ராஜராஜ சோழன் எப்படி இதை பக்காவாக பிளான் பண்ணி கட்டினார் ஸோ அப்போன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதிகமான டூல்ஸ் கிரெயின் மிஷின்ஸ் எதுவுமே இருந்திருக்காது ஏன் அந்த இழுக்கிற மிஷின் கூட அந்த காலத்தில் இருந்திருக்காது ஆனா எந்த ஒரு எண்பது டன்னான கோபுரம் அதாவது அந்த வெயிட் உள்ளதை எப்படி எடுத்துட்டு போயிட்டு மேலே வச்சாங்க அப்படின்னு ஒரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் அதுக்கப்புறம் சண்டி சொல்றது கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு பெரிய பாலம் மாதிரி போட்டு அது மேல யானைகள் நிறைய ஆட்களை வச்சு ஒரு பெரிய கல் எடுத்துட்டு போயிதான் வச்சாங்க அந்த கல் தான் கோபுரம் ஆனால் எடுத்துகிட்டு போறப்ப வெயிட்டு தாங்காமல் உடஞ்சிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க ஸோ இது இன்னைக்கு வரைக்கும் எப்படி எடுத்துகிட்டு போனாங்கன்றதுக்கு கரெக்டான கேள்விக்கான பதில் கிடையவே கிடையாது அதுவும் இந்த டெம்பிள் எல்லாம் சிமெண்ட் கூட இல்லாத காலகட்டத்தில் கட்டினது அதனால ஒரு ஒரு கல்லுமே இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தோட இருக்கும் ஸோ தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இந்த ஊர் தஞ்சாவூர்ல இருக்கிற இந்த ஒரு பகதீஸ்வர் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த ஒரு அதிசய போய் பாருங்க அடுத்ததா இந்த ஒரு வீட்டில் நம்ம ரெண்டாவது பார்க்க போறது கைலாசா டெம்பிள் அப்படியே கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன் நான் சொல்றத ஒரு பெரிய இடத்துல ஒரு பெரிய ஒரு கோயிலை கட்டுறாங்க ஆனா இது எல்லாமே ஒரே பாறையில அது எப்படிடா முடியும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதுதான் இந்த ஒரு கைலாசா டெம்பிள் அதாவது நம்ம மகாபலிபுரத்தில் இருக்கிற கோயிலை பற்றி கேள்விப்பட்டிருப்போம் அந்த கல்வெட்டுகள் எல்லாமே ஒரே பாறையில செதுக்குனது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அதே மாதிரிதான் இந்த ஒரு கைலாச டெம்பிளும் மிகப்பெரிய ஒரே ஒரு பாறாங்கல்ல செதுக்கப்பட்டது தான் எந்த ஒரு கோவில் இந்த ஒரு கோவில இன்னைக்கு வரைக்குமே ஒரு பெரிய மாஸ்டர் பீஸ் அப்படின்றாங்க ஏன்னா எந்த ஒரு டூல்ஸும் ரொம்ப அட்வான்ஸான டெக்னாலஜி எதுவுமே இல்லாமல் ஒரே பாறையில் எவ்வளோ இவ்வளோ அழகா இந்த ஒரு கல்வெட்டுகளை செதுக்கி ஒரு கோயிலை கட்ட முடியும் இந்த கோவில் பத்தி கேட்டிருக்கேன் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில் உள்ள எல்லோரா அப்படின்ற ஒரு கோவில் தான் இது மகாராஷ்டிரால இருக்கிற எந்த ஒரு தான் எந்த ஒரு கோவிலாக செதுக்கியிருக்காங்க அப்படின்றாங்க அந்த காலத்துல பேர் ஏதாவது ஒரு டெக்னாலஜிக்கான ஃபியூச்சரான டூல்ஸ் வந்து அதாவது இந்த லேசர் கட்டிங் மிஷின் சொல்லி ரொம்பவே அட்வான்ஸான டெக்னாலஜி ஏதாவது வந்து இந்த சிற்பங்கள்ல செதுக்கியிருப்பாங்க அப்படின்னு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு ஏன்னா இப்போ நம்ம இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடல் மாடர்ன் காலகட்டத்தில் லேசர் கட்டிங் மிஷின் கிரானைட் கட்டிங் மிஷின் சொல்லி எக்கச்சக்கமான அட்வான்ஸ் டெக்னாலஜி டூல்ஸ் இருக்கு ஸோ இதெல்லாமே அந்த காலத்தில் எதுவுமே இல்லாமல் எப்படி கட்டப்பட்டிருக்கும் அப்படின்ற ப பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த காலத்தில் இருக்கிறவங்க அதாவது இந்த ஃபியூச்சரில் இருக்கிறவங்க டைம் ட்ராவல் பண்ணி பின்னாடி போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு சில டூல்ஸ் எல்லாம் கொடுத்து இதெல்லாம் இப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து அதுக்கப்புறமா சில சிற்பங்கள்லாம் உருவாக்கியிருக்காங்க ஏன்னா இது வந்து சில வருஷங்கள் கழிச்சு நல்லா பேசும் பொருளாக இருக்கணும் அப்படின்ற பண்ணுறதுக்காக அப்படின்னு சில மித்து போயிட்டு தான் இருக்கு ஸோ நடந்தது என்னவா இருக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது ஆனால் அங்கே இருக்கிற சிற்பங்கள் ஒன்று ஒன்றுமே சூப்பராக இருக்கும் ஸோ இந்தியாவில் வந்து மகாராஷ்டிராக்கு போனீங்கன்னா மறக்காமல் இந்த கைலாசா கோயிலையும் போய் பாருங்கள் அடுத்ததான் இந்த வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது கோனார்க் சன் டெம்பிள் ஒரு கோவில்ன்றது வழிபடுறதுக்கு மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி இருக்கிற அதிசயங்கள் அற்புதங்களை பார்க்குறதுக்கு தான் ஸோ கோனக் சன் டெம்பிள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள இந்த ஒரு டெம்பிள் ரொம்பவுமே வித்தியாசமானது இது தூரத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தேர் கொண்ட ஒரு பெரிய டிசைனை கொண்டு தான் இந்த ஒரு கோவில் அமைந்திருக்கும் இந்த கோவிலை சுற்றி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு சக்கரங்கள் இருக்கும் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோவில் வந்து நம்மளோட டைமை ரிப்ரசன்ட் பண்ணுறதுக்காக ஸோ ஒரு கோவிலில் இருக்கிற ஒரு வீல் நம்மளோட இருபத்தி நாலு மணி நேரத்தை கணக்கு பண்ணி கரெக்டாக சொல்லும் ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் அண்ட் மிஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேற லெவலில் இருக்கும் நம்ம தாட் ப்ராசஸ்ஸை எங்கேயோ கொண்டு போகும் இந்த கோவிலை கட்டுறப்ப நம்ம கையில் வாட்ச் கூட இருந்துருக்காது ஆனால் இதெல்லாம் எப்படி பக்காவாக பண்ணாங்கன்ற எந்த ஒரு பிளானிங்குமே இல்லாமல் எப்படி இப்போ நம்ம பார்க்குற டைமுக்கோ அப்போ காட்டின அந்த ஒரு வீலுக்கான டைமும் எக்ஸாக்டாக இருக்கும் ஸோ இதுதான் இதோட மர்மமானு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது இந்த கோயிலில் பல வருஷங்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அங்கே ஒரு கடவுள் இருந்திருக்கு அதாவது ஒரு ஒரு கடவுள் சிலை அந்த ஒரு சிலை திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நல்லா அப்படியே காற்றுல மிதந்துகிட்டு இருக்கு அதாவது எந்த ஒரு தூண் அதாவது எந்த ஒரு கயிறு எதுவுமே சப்போர்ட்டே இல்லாமல் அது அந்த பறக்குது இதை பார்த்து நிறைய பேர் அப்போ கோயிலில் இருக்கிறவங்க பயங்கரமாக ஆச்சரியப்பட்டாங்க இதுக்கான காரணம் என்ன கடவுளா என்ன என்ன சக்தியா அப்படின்னு எதுவுமே தெரியல ஆனால் சில சயின்டிஸ்ட் ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அதுக்கு மேலே அதாவது அந்த கோபுரத்துக்கு மேலே பெரிய மேக்னெட் வச்சுருக்காங்க அது வந்து ஒரு இரும்பால செய்யப்பட்ட ஒரு கடவுள் சிலை அதனால அந்த மேக்னெட் வைக்கிறப்ப நம்ம அந்த மேக்னெட்டிக் வீடியோஸ் மூலமாக இருக்கிறப்ப அந்த ஒரு கடவுள் செல்ல பறக்கும்ல அப்படி ஸோ இப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கொஞ்சம் நாட்கள் போக போக அந்த ஒரு சில காணாமே போயிடுச்சு ஸோ இது யார் எடுத்தாங்க எப்படி எடுத்தாங்கன்னு எதுவுமே தெரியாது ஆனால் கொஞ்சம் நாட்கள் கழிச்சு எந்த ஒரு சில மறைஞ்சும் போயிடுச்சுன்றாங்க ஸோ இன்னைக்கு வரைக்குமே இது ஒரு பொரியாத புதிராகவே இருக்கு அடுத்ததாக இந்த ஊரில் நம்ம நல்லா தான் பார்க்கும் போது டெம்பிள் இந்த ஒரு கோவில் ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது ஸோ இந்த ஒரு கோவிலுக்கான மிகப்பெரிய மர்மம் என்னென்னா ஒரு கோவிலே ஒரு தூணால் தான் நிற்கும்வாங்க ஆனால் இந்த கோவிலில் இருக்கிற ஒரு தூண் அந்தரத்தில் நிற்கும் இன்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க எந்த ஒரு கோவிலில் இருக்குது எந்த ஒரு தூணுக்கு கீழே ஒரு சின்ன கேப் இருக்கும் ஸோ இந்த ஒரு கேப்பில் நம்மளால் ஒரு துணியை வச்சு இழுத்துக்கிட்டு போனால் கூட எதுவுமே ஆகாது ஸோ இது எப்படி அந்திரத்தில் நிற்கிறது ஒரு சின்ன இது கூட இல்லையே அதாவது எந்த ஒரு கிராவிட்டி இதுக்கான எதுவுமே இல்லை ஏன்னா ஒரு தான் ஒரு பில்டிங்கை தாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியை கொண்டு ஒரு பில்லர் மாதிரி அது ஸோ அந்த பில்லரே அந்த இடத்துல நிற்குதுன்னா எப்படி அந்த பில்டிங் நிற்கும் அப்படின்ற ஒரு ஆச்சரியம் தான் ஆனால் இருந்தாலுமே இந்த ஒரு கோவிலை கட்டி எக்கச்சக்கம் வருஷமானாலும் எந்த ஒரு பில்டிங்கான இந்த ஒரு தூண் அந்த இடத்துல தான் நிற்குது ஸோ எக்கச்சக்கமான சயின்டிஸ்ட்டு மிஸ்ட்ரி எல்லாமே பற்றி பேசிட்டாங்க ஆனால் இது எதுக்கு நிற்குது ஏன் நிற்குதுன்னு தெரியவே இல்லை ஆனால் இன்றைக்கி வரைக்குமே அந்த ஒரு கோவில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பார்க்க அழகாகவும் இருக்குது ஸோ அடுத்ததாக இந்த ஊரில் நம்ம தான் பார்க்க போகிறது விர்பாக்ஷா டெம்பிள் ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய கதையை கொண்டது தான் இந்த ஒரு விருப்பாக்ஷா டெம்பிள்